படிக்கிறது வந்து அறிவு வளர்த்துக்கிறது தானே தவிர நாட் டு கோ ஃபார் அ வர்க் ஆர் டு ஈவ் டீசிங் பண்ணா என்ன செக்ஷன் அது எனக்கு சத்தியமா தெரியாது காலேஜ் கேம் பண்ணாலே படிச்சே சில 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 யால் கேல் மில்ல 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 பெமாய் பி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் கொண்ட அவன் பண்ற ஒரு ஒரு விஷயமும் பார்க்க ரசிக்க அழகா இருந்தது விசேஷங்கள்லாம் நடக்கும் போது நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அந்த ஒரு அழகான டைம் எந்த விலை கொடுத்தாலுமே கிடைக்காது

பிஃபோர் மேரேஜ் குக்கிங் பக்கமே போனது இல்லை இப்போ நீங்க எந்த டிஷ் கொடுத்தாலும் நான் செய்வேன் அவருக்கு பிடிச்ச ஒன்னொன்னையும் நான் ஒரு ஒரு நாளும் ட்ரை பண்ணுவேன் மூணு வேலைனா மூணு வேலையும் அவருக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் அப்போவும் நீங்க இதே பணிவிடையே செய்வீங்களா கண்டிப்பா செய்வேன் நீங்க அப்படி செய்ய மாட்டீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும் உங்க வீட்டுக்காருக்கு வேலை போயிடுச்சுன்னா அவருக்கு செய்ய வேண்டிய நல்லது கிட்ட செய்ய விட்டுருவீங்களா சம்பாரிச்சா செஞ்சேன் சம்பாதிக்கல இப்போ மாட உனக்கு செய்ய முடியும்னா இருப்பீங்க நம்ம அச்சீவ் பண்ணணும் நினைக்கிறத நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது என்னோட அச்சீவ்மென்ட் என்னோட ஃபேமிலி தான் நான் இன்னிக்கும் இல்ல எப்பயுமே சோ 30 இயர்ஸ் கழிச்சு வந்து இதே நீ ஆனானால என்ன கேட்டாலும் நான் சொல்றேன் என் ஃபேமிலியோட அச்சீவ்மென்ட் தான் என்னோட அச்சீவ் இதெல்லாம் புயல் காத்துல உட்கார்ந்து நான் எவனா போரி சாப்பிடுவா அவங்க கிட்ட போய் சொல்றா ஒரு பிரைவேட் கன்சர்ன்ல மேனேஜரா இருக்கேன் ஆனா எனக்கு வேலைக்கு போறதுல விருப்பமே கிடையாது மிஷின் லைஃப் மாதிரி இருக்கு காலையில ஏஞ்சிக்கிறோம் சமைக்கிறோம் பரபரப்பா ஆபீஸ்க்கு போறோம் அங்கே எல்லாமே பிரஷர் முடியதுக்கு நைன் நைன் தேர்ட்டி ஆகுது

மாமியார் வீட்ல வேற லெவல்ல சமைக்கிறாங்க எங்க வீட்ல கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் இவங்க வேற அஞ்சு ஐட்டம் இல்லாம ஒரு நாள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ஒத்துக்குட மனசுலனாலோ அதானே சோம்பேறியா இருக்கிறதுக்கு வேர்ட் வந்து ஓமேக்கர்ன்றது 글로ரிফাইலா இருக்கலாம் ஆனா சுத்தி வளைச்சு பார்த்தா கடைசியில நீங்க கொஞ்சம் சோம்பேறிங்கறாங்க நான் மரச்ச அடி பல்லக்கள எல்லாம் உடைச்சிப் படிக்கு தெரிஞ்சா படி

நீ சொல்றதெல்லாம் வாస్తවம்தான்டா 6thல இருந்தே காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஹாஸ்டல் தான் வீட்டுக்கே கெஸ்ட் மாதிரி தான் போயிட்டு வருவேன் நம்ம அம்மா வீட்டு பக்கத்தலயே பாக்கணும்னு சொல்லிட்டேன் என் ஹஸ்பண்டோட சம்பதத்தோட அம்மா வீட்டு பக்கத்திலேயே நான் வீடு கட்டி செட்டில் ஆயிட்டேன் பக்கத்தலயே அம்மா இருக்காங்க ரெண்டு பிள்ளைங்களும் அவங்க பாத்துக்கறாங்க அந்த அளவுக்கு சௌரியம் இருக்குல்ல வேலை போறேன் என்ன ஆذا பத்தி நீ ஃபீல் பண்ற? நான் ஓகே வீக் கார்பல் இன்னைக்கு இருக்க சமூகਾਇத்துல என்னோட ரெண்டு பொன்குழந்தைகள் சைல்ட் அபியூஸ் நிறைய வாய்ப்புகள் இருக்கே விடக்கூடாது ஒரே நிமிஷம் ஒரே நீங்க வேலை போகாம இருங்க

யாரா நம்பி தான் ஆகணும் நான் சொல்ல நல்ல ரொம்ப கருத்தா பேசுவோம்ல இதெல்லாம் கருத்தா பேசுறதெல்லாம் பாக்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பெண் சமுதாயத்தை கஷ்டப்பட்டு படிச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து திருப்பி இவங்க எல்லாரும் பின்னாடியே போறாங்களோன்ற ஒரு பயம் வருது இவங்க எல்லாரும் பேசுறத பாக்கும்போது பூமர் பூமர் அங்கிள் எஸ் கம் ஆன் அங்கிள் சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க அவங்க சப்ஸ்கிரைபர் 5 10 ஏர்னா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க